Yogam media பார்த்துட்டு எல்லாருக்குமே இந்த பாஷாவுடைய வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம கூட வந்துட்டு மலர் மருத்துவர் பதகன் சார் நம்ம கூட இருக்கார். ஆல்ரெடி நிறைய பதிவுகள் வந்துட்டு ஒவ்வொரு குணத்தை பற்றியும் என்ன மாதிரியான குணம் இருந்தால் என்ன தொந்தரவு, உடல் உடல் தொந்தரவு வரும், அவங்களுக்கு வந்து எந்த மாதிரியான ஒரு மலர் மருந்து செட் ஆகும் அப்படின்ற மாதிரி நிறைய பதிவுகள், அதாவது கோபம், பயம், பொறாமை, இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம ஆல்ரெடி பதிவுகள் ஒவ்வொரு பதிவுகள் பார்த்துட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்துட்டு பேராசை. ஸோ அந்த பேராசை வந்துட்டு எல்லாருக்குமே இருக்குது. பணம் சம்பாதிக்கணும், ஒரு நல்லது கெட்டதில் கூட கலந்துக்க முடியல. ஸோ அதையெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு கூட பணத்து பின்னாடி ஓடிட்டுருக்காங்க. ஸோ அடுத்தவன் வாழ்கிறத பார்த்து பேராசைப்படுறது, அது அந்த மாதிரி நம்மளும் வீடு கட்டணும், அந்த மாதிரி நம்மளும் கார் வாங்கணும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறவங்க, அந்த அந்த பேராசை இருக்கிறவங்களுக்கு என்ன உடல் உறுப்பு பாதிக்கும், ஸோ அவங்களுக்கு எந்த மாதிரியான மருந்து செட் ஆகும் அப்படின்றத நம்ம பதகன் சார் சொல்ல போகிறார் நமக்கு இன்றைக்கி. வாங்க அவர்கிட்ட பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.
சொல்லுங்கள் சார், இந்த பேராசை இருக்கிறவங்களுக்கு எந்த மாதிரியான?
ஓகே. பேராசை பெயராசைன்னு சொல்லலாம்.
ம் ஓகே.
பேர் வாங்கணும், நாலு பேருக்கு முன்னாடி எப்படியாவது ஒரு பேர் வாங்கிடணும், அவங்களுக்கு முன்னாடி நம்ம கார் வாங்கிடணும், வீடு வாங்கிடணும், பிள்ளைங்களை எப்படியாவது இங்கிலீஷ் மீடியத்தில் சேர்த்துடணும். இதெல்லாம் நியாயமான ஆசைகள் மாதிரி தான் இருக்குனாலும் இதுவே ஒரு குறிக்கோளாக எடுத்து ஓட ஆரம்பிச்சிடுறாங்க.
ம் ம்
இந்த மாதிரி குணாதிசயம் இருக்கவங்களுக்கு என்னோட அனுபவத்தில் நான் பார்த்ததுலேருந்து என்ன வியாதிகள் வருது அப்படின்னா, சர்க்கரை வியாதி.
ம் ம்
சர்க்கரை வியாதி ஒரு பிரதானமான ஒரு, ஏன்னா இந்த சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க கிட்ட போய் நீங்கள் பேச்சு கொடுத்து பேசும்போது அவங்க பேசுகிறது எல்லாம் கடைசி எங்கே வந்து நிற்கும்னா மணி, பணம். அது வந்து ஒரு முக்கியமான ஒரு கன்சர்னாக இருக்கும்.
எனக்கு ஒரு சந்தேகம் சார், பேராசைக்கும் இந்த சர்க்கரை வியாதிக்கும் அது எப்படி பேராசை இருந்தால் சர்க்கரை வியாதி வரும்ன்றீங்களா?
இல்லை இல்லை, பேராசை இருந்தால் சர்க்கரை வியாதி வரும்னு சொல்லலை.
ம் ம்
சர்க்கரை வியாதி இருக்கிற நிறைய பேருக்கு கொஞ்சம் பேராசையும் இருக்குது.
பேராசை
பேராசை அப்படின்னா அதை தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க.
ம்
அதாவது சுயநலம் மாதிரியான ஒரு இதாக பார்த்துக்கிறாங்க, அதை குழப்பிக்கிறாங்க.
ம் ம்
இப்போ நான் சொல்ல வர்றது எந்த மாதிரினா, இப்போ பேர் பணத்து மேலே இம்பார்ட்டன்ட் கொடுக்குறவங்க ரெண்டு கேட்டகரி. ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர சிக்கனமாக இருப்பாங்க, இன்னொருத்தங்க கஞ்சனாக இருப்பாங்க.
ம் ம் ம்
சிக்கனத்துக்கும் கஞ்சத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, பத்து ரூபா பொருளை எட்டு ரூபாய்க்கு வாங்க முடிஞ்சால் அது வந்து ஒரு ரெண்டு ரூபா சிக்கனப்படுத்தலாமே அப்படின்னு நினைக்கிறது. பத்து ரூபா பொருளை ரெண்டு ரூபாய்க்கு கேட்டாங்களான்னு நினைப்பான்ல, அது கஞ்சன்.
ஓகே.
அது வந்து அந்த நியாய விலைக்கும் கீழே வாங்கணும்னு நினைக்கிறான்ல, பணத்தை வந்து அப்படியே பிசுக்கி எடுத்து கொடுப்பாங்க.
ம் ம்
இப்போ ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, ஒரு ஃப்ரெண்டோட ஒரு கல்யாணம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க.
ம்
ஒரு ஃப்ரெண்டோட ஃபேமிலி மெம்பர், ஏதோ ஒரு நெருங்கின உறவினரோட கல்யாணம்.
ம்
அதுக்கு நீங்கள் போயிட்டு வர்றதுக்கே ஒரு மூவாயிரரூபா செலவாகும் அப்படின்னு வச்சுக்கோங்க.
ம்
ஒரு ஆயிரரூபா போக ஆயிரரூபா வர்றதுக்கு, அது போக அங்கே மொய் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று செய்யணும். அப்போ இவங்க வந்து அந்த அந்த ஃபங்க்ஷனில் போய் கலந்துக்கிறத விட இங்கேருந்து யாராவது சொந்தக்காரங்க போகிறாங்களான்றதை ஃபஸ்ட்டு யோசிப்பாங்க.
இவங்கக்கிட்ட ஒரு ஆயிரம் ரூபாயை கொடுத்து என் பேரில் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து ஒரு ஒரு ஆறுதல் மெசேஜ் மாதிரி அனுப்பி ஒரு முக்கியமான வேலை அப்படி இப்படி, ஒரு வேலையும் கிடையாதுங்க. பட் இருந்தாலும் இவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா ரெண்டாயிரம் ரூபாய் மிச்சம்.
ம் ம் புரியுது.
ஏன்னா ஒரு ஃபங்க்ஷன் அப்படிங்கிற இந்த இந்த ஃபார்மேட், ஒரு கல்யாணம் அப்படிங்கிறது ஒரு பையன் ஒரு பொண்ணு கழுத்தில் தாலி கட்டினாலோ அல்லது ஒரு ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் கையெழுத்து போட்டாலே முடிஞ்சது. எதுக்கு இவ்வளோ சொந்த பந்தங்களை கூப்பிட்டு வச்சு இருக்கணும் அப்படின்னா இந்த மனசை சரிப்படுத்துறதுக்காக தான் அது எல்லாமே. நமக்கு ரொம்ப ஒரு குழப்பத்தில் இருப்போம், ஒரு ஒரு நல்ல நம்ம சொந்தத்திலே ஒரு நல்ல முன்னேற்றத்தில் இருக்கிற ஒரு நபரை சந்திக்கிற வாய்ப்பு கிடைக்கும்.
நிச்சயம்.
அவங்கக்கிட்ட போய் நம்ம ஒரு ப்ராப்ளத்தை சொல்லும்போது அவங்க அருமையான ஒரு சொல்யூஷனை கொடுப்பாங்க. நம்மளை விட சின்ன பையனாக இருப்பார், அவர் ஒரு புதுசாக ஒரு தொழில் பண்ணி நல்ல நிலமையில போய்கிட்டு இருப்பார். அந்த ஐடியா நம்ம அடாப்ட் பண்ணிக்கலான்னு வரும். ஒரு கடந்த காலத்தில் நடந்த ஒரு இனிமையான நினைவுகளை பற்றி நீங்கள் பேச முடியும். நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், சந்தோஷமாக இருந்தால் வியாதிகள் வராதுன்னு. இந்த பண்டிகைகள், விழாக்கள், இந்த சடங்குகள், இது எல்லாமே வந்து மனிதர்கள் கூட்டமாக குழுமி சந்தோஷமாக இருக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பம்.
ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த உறவினர்கள் கூட நாம் அந்த இடத்துல பார்க்கலாம்.
ஆமாம், நீங்கள் பார்த்துக்கும் போதே ஒரு சந்தோஷம். ரெண்டாவது, எல்லாரும் நல்லா ட்ரெஸ் பண்ணி வருவாங்க, அது ஒன்று இருக்குது.
எஸ் எஸ்
இப்போ நீங்கள் சும்மா ஊருக்கு போய் பார்க்க போனால் ஒருத்தங்க ஒரு நைட்டியில் இருப்பாங்க, ஒருத்தங்க ஒரு சாரத்தை கட்டிக்கிட்டு இருப்பாங்க, ஒரு லுங்கியை கட்டிகிட்டு இருப்பாங்க. அவர் அது அதில் ஒரு பெரிய ஒரு இது இருக்காது. பட் அன்றைக்கி தான் எல்லாருமே வந்து தன்னை ஒரு அழகாக காட்டிக்கிட்டு இது இருக்கும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி மாறி பாராட்டிக்கிறது, வச்சுக்கிறது, அப்புறம் உட்காந்து பொறுமையாக பேசுகிறது, ஒரு நல்ல சாப்பாடு, ஒரு நல்ல நலம் விசாரிக்கிறது, ஃபோட்டோ எடுக்கிறதுன்னு நிறைய மெமரிஸ் வந்து உங்களுக்கு அன்றைக்கி கிடைக்கும். ஆனால் இந்த மெமரிஸை நீங்கள் பத்தாயிரரூபா கொடுத்தாலும் வாங்க முடியாது.
கிடைக்காது, நிச்சயமாக கிடைக்காது.
ஆனால் இவர் ரெண்டாயிரம் ரூபாயை மிச்சப்படுத்துகிறேன்னு இந்த பத்தாயிரம் ரூபாயை தான் லாஸ் பண்ணுறாரு.
ம் ம் ம்
புரியுதுங்களா? அப்போது இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கு ஒரு ஹோட்டலுக்கு போகிறாங்களா, இவங்க என்ன ஐட்டம் இருக்குன்னு பார்க்க மாட்டாங்க, என்ன ரேட்டுன்னு பார்ப்பாங்க முதல்ல. ஏப்பா அப்போல்லாம் நாற்பது ரூபாயா, அவங்க சூப்பு நூற்றி இருபது ரூபாய், சிக்கன் குழம்பு பிரியாணி முந்நூறுரூவாயா, இப்படி தான் அவங்க பார்ப்பாங்க. அந்த ரெஸ்டாரண்ட்டோட அழகு, அந்த கூட்டிகிட்டு போனதுனால அந்த ஃபேமிலி மெம்பர்ஸோட சந்தோஷம், பிள்ளைங்க எவ்வளோ குஷியாக இருக்காங்க, இது எதையும் பார்க்க மாட்டாங்க. இவங்க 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 கூட ஒய்ஃபோ அல்லது ஹஸ்பண்டோ போனாங்க அப்படின்னா பக்கு பக்குன்னே இருக்கும். ஏதாவது நம்ம கேட்க இவர் வேணான்னு சொல்லிட்டா என்ன பண்ணுறது வைக்கிறதுன்னு. ஒரு பணம் வந்து இவங்களுக்கு என்ன மனநிலைன்னா, சம்பாதிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், அதை காப்பாற்றுறது அதை விட கஷ்டம்.
ம் ம்
பணம் இருந்தால் மட்டும்தான் நம்மளை நாலு பேர் மதிப்பாங்க, பணம் இல்லைன்னா நம்ம வாழ்க்கை ரொம்ப கஷ்டம். ஒரு வகையான தன்னம்பிக்கை குறைபாடும் கூட, தன்னால் பணம் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற எண்ணம் இல்லாததுனால இருக்கிற பணத்தை செலவே ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அதுக்கு வாய்ப்பே இல்லை, செலவு ஆகிட்டே தான் இருக்கும். நான் எல்லார்கிட்டையும் சொல்லுவேன், இந்த மாதிரி வரவங்க கிட்ட செலவினங்களை குறைக்க முயற்சி பண்ணாதீங்க, அதுக்கு வாய்ப்பே இல்லை. வருமானத்தை அதிகப்படுத்த முயற்சி பண்ணுங்கள், அதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் அந்த வழியை நோக்கி போங்க. அதை விட்டுட்டு செலவுகளை குறைக்கிறேன்னு சொல்லிட்டு பிள்ளைகள் ஆசையாக கேட்குறத வாங்கி கொடுக்காம அதை விட மலிவான ஒரு பொருளை தூக்கி வாங்கி கொடுக்கு. இந்த டூருக்கெல்லாம் கூட்டிகிட்டு போவாங்க, கன்னியாகுமரி, ஊட்டி, கொடைக்கானலில். உங்கள் ஊரில் விற்கிற அதே பொம்மையை தான் அங்கேயும் விற்பாங்க. இங்கே இருபது ரூபாய்க்கு விற்கிறத அங்கே நூறுரூவான்னு விற்பான்.
ஆமாம்.
ஆனால் அந்த இடத்துல போய் அதை வாங்குறது வந்து அந்த குழந்தைங்களுக்கு ஒரு சந்தோஷம். ஆனால் அங்கே போய் இது ஊர்லேயே கிடைக்கும் நான் வாங்கி தரேன், சத்தியமாக இருந்தாலும் வாங்கியே கொடுக்க மாட்டேன்.
சத்தியமாக வந்து வாங்கியே கொடுக்க மாட்டார்.
இதை சொல்லுவாங்க
இருபது ரூபாய்க்கே வாங்கி கொடுக்காத ஆள் எப்படி நூறுரூபாய்க்கு வாங்கி கொடுப்பார்?
இதை சொல்லுவாங்க இதை வாங்குறதுக்கு தான் இங்கேருந்து இங்கே கூப்பிட்டு வந்தீங்களா, அது நம்ம ஊர்லேயே கிடைக்குமே அப்படிம்பாங்க.
ஒரு ஒரு பெரிய இது மாதிரி இவங்க அந்த ஏதோ ஒரு கடமைக்கு வந்து சொல்லிக்கலாம். வருஷம் வருஷம் நாங்கள் டூர் போயிடுவோம். டூர் போய் என்ன சந்தோஷம் தான், என்ன மெமரியை நீங்கள் கொண்டு வந்தீங்க? எதுவுமே இல்லை. அப்போது இவங்களோட இந்த சிந்தனை முழுக்கையே வந்து ஒரு பணத்தை அடிப்படையாக வச்சே இருக்கும். எப்படா இது பண்ண போகிறோம், எப்படி அதை பண்ண போகிறோம், இதுக்கு காசு பத்தாதே, இதுக்கு என்ன செய்யறது. இவங்களோட தூக்கம் கெட்டு போகிறதே பணத்தை பற்றின சிந்தனையினால தான் இருக்கும்.
நிச்சயம்.
இந்த இந்த சர்க்கரை வியாதி இருக்கிறவங்கள சர்க்கரை வியாதி இவங்களை வந்து பல வகைகள் இருக்குது வர்றதுக்கான காரணங்கள். அதிர்ச்சியினால் கணையம் பாதிக்கப்பட்டு சர்க்கரை வியாதி வரும். ஒரு திருப்தி இல்லாத தாம்பத்திய உறவுனால, ஒரு டாக்ஸிக்கான ரிலேஷன்ஷிப்னால அது வரும். அதே மாதிரி தவறான உணவு பழக்கங்கள், இந்த ஆல்கஹால் எடுக்கிறதா இருக்கட்டும், இல்லை சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் அதிகமாக சாப்பிட்றது, இல்லை அளவுக்கு அதிகமாக ஃபுட்டு எடுத்துக்கிறது, அதனாலே வரும். உளவியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பெரும்பாலானவங்களுக்கு இந்த குணாதிசயம் இருக்குது. இப்போ இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க நான்லாம் அப்படி கிடையாது அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆனால் அவங்க குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட போய் நீங்கள் கலந்துக்கும் போது தான் தெரியும் அவங்க பண விஷயத்தில் வந்து எவ்வளோ கன்சர்ன் பண்ணுறாங்க, எந்த அளவுக்கு அதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு. இந்த பணம் எந்த அளவுக்கு ஈக்குவலோ அதே அளவு ஈக்குவல் அவங்க பெயருக்கும் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஒரு நான் ஒரு ஒரு கௌரவமான இதில் இருக்கேன்னா அந்த பேர் கெடுத்துக்கிற மாதிரி யாரும் இனி நடந்துக்கக்கூடாது, வைக்கக்கூடாது, அதை நான் பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. அப்போ இவங்களோட இந்த வரட்டு கௌரவம் இதுக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இவங்க பெரும்பாலும் இவங்க பணம் விஷயத்தில் கராராக இருக்கிறதும் சரி, பெயர் வாங்குறதுல கராராக இருக்கிறதும் சரி, இல்லாத ஒரு நாலு பேர்கிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்கு தான்.
அதான் அதான் புரியுது. ம்.
அப்போ இதுக்கு வந்து மலர் மருத்துவத்தில் நம்ம ஃபஸ்ட்டு ரெக்கமெண்ட் பண்ணுற மெடிசன் வந்து பார்த்திங்கன்னா ரெட் செஸ்ட்நட். இதுக்கு முன்னாடி ஓவர் கன்சர்னை பற்றி சொல்லியிருப்போம், மற்றவங்க மேலே ரொம்ப அக்கறைப்படுறது. இதுவும் ஒரு வகையில் மற்றவங்க மேலே அக்கறைப்படுறது தான். ஆனால் இல்லாத ஒருத்தங்க மேலே அக்கறைப்படுறது, ஊரில் என்ன சொல்ல மாட்டாங்க, எதுவும் சொல்ல மாட்டாங்க அப்படின்லாம் இவங்க பேச, அந்த ஊரில் உள்ளவங்களுக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்கும். இவங்க வேலையெல்லாம் ஒரு பெரிய வேலை மாதிரி இவங்களை நினச்சிக்கிடுவாங்க. இந்த கண்ணை மூடிக்கிட்டு பூனை பால் குடிக்கிற மாதிரி எல்லாரும் தன்னையே கவனிக்கிறதா இவங்க நினச்சிக்குவாங்க. ஆனால் அப்படி யாருமே இவங்களை நினைக்கிறது இல்லை. இவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா யாரும் வந்து நிற்க போகிறதும் இல்லை. ஆனால் இந்த நபர்களுக்காக தான் சொந்த குடும்பத்தை பகைச்சிக்குவாங்க, பிள்ளைகளோட சந்தோஷத்தை வந்து கன்சர்ன் பண்ண மாட்டாங்க. யாரோ ஒருத்தங்களுக்காக இவங்க ஓடி ஓடி வேலை செஞ்சிட்ருப்பாங்க, ஒரு கம்பெனிக்காக, ஒரு தொழிலுக்காக, எதுக்கோ ஒன்றுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சிட்ருப்பாங்க. ஆனால் அவருக்குன்னே இருக்கிற அந்த குடும்பத்துக்காக அவங்க அதிக நேரம் செலவழிக்க மாட்டாங்க. இந்த சர்க்கரை வியாதி வர்றதுக்கு இதுவும் வந்து ஒரு அடிப்படையான காரணம். ரெண்டாவது, இவங்களுக்கு தூக்கமின்மை பிரச்சனையும் அதிகமாகவே வரும். ஏன்னா படுத்த உடனே நிம்மதியே வராது இவங்களுக்கு. இவங்களுக்கு எப்போ பாரு எதிர்காலத்தை பற்றின சிந்தனை, இதுக்கு என்ன பண்ணுறது, அதுக்கு என்ன பண்ணுறது, ஒரு ஃப்ரெண்டுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துருப்பாரு, தந்துருவானா மாட்டானா, எப்படி சொல்லி அவங்ககிட்ட அதை வாங்கலாம் வைக்கலாம், இவங்க ஃபுல் சிந்தனையுமே அதுக்கு பின்னாடியே இருக்கும். ஸோ அப்படியே தப்பி தவறி ஒரு பதினோரு மணிக்கு தூங்கினாலுமே ஒரு ஒரு ஆழ்ந்த தூக்கமே இவங்களுக்கு இருக்காது. ஒரு ஒரு ரெஸ்ட்லெஸ்ஸான இது இருக்கும். நீங்கள் இன்றைக்கி நம்ம எம்பிபிஎஸ் டாக்டர்கள் கூட சொல்கிறாங்க, சரியாக தூங்கலைன்னா கூட சர்க்கரை வியாதி வரும், நம்மளை தூங்குங்க வைங்கன்னு சொல்கிறாங்க. தூக்கத்தை கெடுக்கிறதுல இந்த சிந்தனைகள் குறிப்பாக இன்றைக்கி பிரதானமாக நிறைய பேருக்கு இருக்கிற சிந்தனை பார்த்திங்கன்னா இந்த பணத்தை அடிப்படையாக வச்சு இருக்கிற சிந்தனை. ஃபீஸ் எவ்வளோ இருக்கும், அது எவ்வளோ இருக்கும், இது எவ்வளோ இருக்கும், நீங்கள் எதை சொன்னாலும் சரி அதில் அதோட பணம் எவ்வளோ எனக்கு செலவாகும், இதுதான் இவங்களோட மொதல் கன்சர்ன். கட்டுப்படி ஆகிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் அது ஓகே, கட்டுப்படி ஆகாதுன்னா வேண்டாம். அது எவ்வளோ நல்லது, அது எவ்வளோ பலன் கொடுக்கும், அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. இது விலை அதிகம், எனக்கு இது வேண்டாம், என்னால் அதை கொடுத்து வாங்க முடியாது அப்படிங்கிற அந்த அந்த மனநிலையே வந்து அவங்களுக்கு அந்த பணத்தை பற்றியே அதிகமாக சிந்திக்கிறதுனால. ஏன் இது சர்க்கரை வியாதியோட தொடர்பு இருக்குது அப்படின்னா, சர்க்கரை அப்படிங்கிறது எனர்ஜி, உடம்புக்கு சக்தியை கொடுக்கறது எனர்ஜி. பணமும் ஒரு எனர்ஜி. பணம் இருந்தால் நீங்கள் என்ன வேணாலும் பொருள் வாங்க முடியும், எங்கே வேணாலும் போக முடியும். ஒரு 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 நல்ல வேலை செய்கிற ஒருத்தன் உங்ககிட்ட இருந்தால் அவனை வச்சுக்கிட்டு நீங்கள் எங்கெல்லாம் போக முடியுமோ அது எல்லாத்தையும் பணத்தை வச்சு நீங்கள் செய்ய முடியும். ஸோ எப்படி எனர்ஜியை வந்து நாம் சேர்த்து வைக்க முடியாதோ, நாளைக்கு தேவையான சாப்பாட்டை இன்றைக்கி எப்படி சாப்பிட முடியாதோ, அதே மாதிரி பணத்தையும் நீங்கள் வந்து சேர்த்து வைக்கவே முடியாது. நீங்கள் சேர்த்து வைக்கிறது வந்து ஒன்று உங்களுக்கு பயன்படாமல் போகும், அல்லது மருத்துவமனைக்கு போகும். பணம் தேவை, ஒரு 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 நாலு நாளைக்கு அஞ்சு நாளைக்கு தேவையான அளவுக்கு பணம் இருந்தால் போதும். ஒரு ஒரு மாதத்துக்கு ரெண்டு மாதத்துக்கு நிறைய பேர்கிட்டலாம் வந்து பேரன் பேத்தி பேத்தியோட பேத்தி சம்பாதிக்கிற அளவுக்குலாம் பணத்தை சம்பாதிச்சு வச்சுருக்காங்க. சர்க்கரை வியாதிக்கு ஒரு காலத்தில் பேர் எம்ஆர் ராதா பட காலகட்டங்கள்லாம் பேர் பணக்கார வியாதி. பணம் இருக்கிறவனுக்கு தான் வரும். ஏன்னா பணம் இருக்கிறவன் நிறைய பணம் சம்பாதிச்சவனுக்கு உடல் உழைப்பு அதிகம் இருக்காது. அந்த பணத்தை எவனும் திருடிடுவானோ திருடிடுவானோ, இந்த பணம் இன்னும் வேணும் இன்னும் வேணுங்கிற அந்த சிந்தனையே அவன் உடல்நிலையை பாதிக்கும், அவன் தூக்கத்தை பாதிக்கும், அவன் சாப்பிட்றதுல பாதிக்கும். அவ்வளோ பணம் இரு இந்த பணத்து மேலே பேராசை இருக்கவங்களுக்கும் சரி, கஞ்சனாக இருக்கவங்களுக்கும் சரி, ரொம்ப சிக்கனமாக இருக்கவங்களுக்கும் சரி, சர்க்கரை வியாதி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அப்போ இந்த பணத்து மேலே ஓவர் கன்சர்னாக இருக்கிறதுக்கு மூல காரணத்தை பார்த்தீங்க அப்படின்னா, அது மற்றவங்க கிட்டேருந்து தனக்கு ஒரு பேர் கிடைக்கணும், தன்னோட பேர் கெட்டு போகக்கூடாதுங்கிற எண்ணம் தான் பிரதானமாக அவங்களுக்கு இருக்குது. அப்போ இந்த பேருக்கு வந்து ரெட் செஸ்னட் அப்படிங்கிற இந்த மலர் மருந்து, கூடவே வந்து சிக்கரி அப்படிங்கிற மலர் மருந்து அதுவும் கொடுத்தோம் அப்படின்னா இன்னும் அவங்களுக்கு நல்லா இருக்கும். ஸோ சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க ஒரு எக்ஸ்பெரிமெண்டலாக கூட இந்த சிக்கரி ரெட் செஸ்னட்டை அந்த மருந்தை எடுத்து பார்க்கலாம். பார்க்கும்போது அவங்களோட குணாதிசயங்கள் மாறும். அவன் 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 கிடக்கானுங்க சொல்லிட்டு கிடக்கானுங்க, என் பிள்ளைக்கு நான் என்ன வேணாலும் வாங்கி கொடுப்பேன் வைப்பேன் அவர். ஏன்னா பணத்தை பணம் வந்து ஒரு ஒரு எனர்ஜின்னு நான் சொன்னேன்.
மனநிலை மாற்றம்.
நீங்கள் செலவழிக்க செலவழிக்க உங்கள்கிட்ட அது நிறைய வந்துக்கிட்டே இருக்கும்.
ம் ம் நிச்சயம்.
நீங்கள் அதை சிக்குன்னு பிடிக்க பிடிக்க உங்ககிட்ட அது வரவே வராது.
ம்
நீங்கள் விட விட தான் அது பட்டின மாதிரி நிறைய வந்துக்கிட்டே இருக்கும், தூரம் போய்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மனநிலையிலேருந்து அவங்க வெளியே வரும்போது சர்க்கரை வியாதி இன்றைக்கி நான் சொல்லவே வேணாம், எவ்வளோ ஒரு பிரதானமான வியாதியாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி.
ம்
ஸோ இதிலேருந்து ஏற்கனவே அவங்க எந்த மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கிட்டு இருந்தாலும் சரி, எந்த நேரடியான ஒரு உணவு பழக்க வழக்கமாக இருந்தாலும் சரி, அல்லது சித்தா மருந்துகளாக இருந்தாலும் சரி, இந்த மலர் மருந்துகளையும் அவங்க சேர்த்து எடுத்துக்கும் போது அவங்களோட அந்த வே ஆஃப் திங்கிங்கில் ஒரு சேஞ்ச் வரும்.
பணத்தை பற்றின பயமோ ஒரு கவலையோ இல்லாமல் அவங்க கொஞ்சம் நிம்மதியாக தூங்க முடியும், நல்லா சாப்பிட முடியும். இது வந்துருமோ அது வந்துருமோன்ற அந்த பயம் அதுவே அவங்களுக்கு மேலும் மேலும் அவங்கள நோயாளியாக மாற்றிட்டு இருக்கும்.
ஓகே சார், ஒரு அருமையான ஒரு விளக்கத்தை நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஸோ இந்த பேராசை அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு வந்து அருமையான விளக்கத்தை சார் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பேராசை இருக்கிறவங்க வந்து தயவு செஞ்சு அந்த பேராசையை விட்டுருங்க. ஏன்னா பேராசை பெருநஷ்டம்னு சொல்லியிருக்காங்க பெரியவங்க சொல்லுவாங்க.
உண்மை.
அந்த பேராசைனா பணத்தை நோக்கி நம்ம ஓடுறதுனால நம்மளுடைய உடலுடைய ஆரோக்கியத்தை நம்ம கவனிச்சிக்கிறது கிடையாது. ஸோ அதனால் நம்மளை நம்மளுடைய உடலில் வந்துட்டு ஏதாவது ஒரு சார் சொன்ன மாதிரி இந்த சர்க்கரை வியாதி ஆகட்டும், வேறு ஏதாவது ப்ராப்ளம்ஸ் வராது. சப்போஸ் வந்துச்சுன்னா அதுக்கு பிறகு தான் அந்த பணத்தை கொண்டு போய் நேராக மருத்துவமனைக்கு தான் செலவு பண்ணுவாங்க, உடலுக்கு தான் செலவு பண்ணுவாங்க.
மருத்துவமனைக்கு தான்.
அதுதான் பேராசை பெருநஷ்டம் அப்படின்னு நினைக்கிறேன். அதே தானே சார்?
அதே தான் அதே தான் அதே தான் அதே தான் கரெக்டாக தான் சொல்லியிருக்கேன்.
ஓகே, சூப்பர் சூப்பர். நான் கரெக்டாக தான் சொல்லியிருக்கேன். Okay okay. So அந்த பேராசையை விட்டுட்டு, ஸோ அந்த கஞ்சத்தனத்தை விட்டுட்டு, பெயர் வாங்கணுன்ற ஆசையை விட்டுட்டு, அந்த கஞ்சத்தனத்தை விட்டுட்டு, ஸோ எல்லாருக்கும் நல்லா ஃபேமிலியில் பிள்ளைகளாகட்டும், மனைவியாகட்டும், அப்பா அம்மாவாகட்டும், ஸோ எல்லாருக்கும் தாராளமாக செலவு பண்ணுங்கள். ஏன்னா செலவு பண்ண பண்ண தான் அடுத்து அந்த பணம் நம்மளை தேடி வந்துட்டுருக்கும். ஸோ தயவு செஞ்சு உங்களுடைய மனநிலைமை மாற்றிக்கிங்க. ஸோ அதுக்கு மலர் மருந்து இருக்குது. அந்த மலர் மருந்தையும் நீங்கள் அந்த சிக்கிரி, அப்புறம் ரெட் செஸ்னட் பட் அப்படின்னு ச அந்த மருந்துகள் இருக்குது.
ரெட் செஸ்ட்.
அதை வாங்கி நீங்கள் பயன்படுத்துங்க. ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி சார், நன்றி.
இதே மாதிரி அடுத்த இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாஷா, நன்றி.